காற்றில் பறக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணை. ஆம், காற்றில்தான் பறக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணை. இந்த விடிய அரசின் மற்றுமொரு மகத்தான சாதனை, சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணை காற்றில் பறக்கிறது. ஆம், வழக்கு எண் 37173/24. தீர்ப்பு தேதி 11/12/24. தீர்ப்பு வழங்கியவர் மாண்புமிகு நீதியரசர்கள் எம். சுந்தர் மற்றும் கே. ராஜசேகரன். நீதியரசர்களின் உத்தரவின்படி செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் நெய்க்குப்பி கிராமத்தில் அனுபுரம் பிரதான கேட்டுகளில் எதிரே உள்ள மார்க்கெட் அருகில் உள்ள ராமானுஜம் சாலை அரசாங்க பதிவேட்டில் 2A1 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சாலை முல்லை நகர் 8ஆம் நம்பர் பிளாட்டில் முடிவடைகிறது. அதை தனிப்பட்ட நபர் ஆக்கிரமித்து தடுப்பு சுவர் எழுப்பி 8ஆம் நம்பர் பிளாட்டில் உள்ளவரை பயன்படுத்த முடியாமல் செய்துள்ளார் இந்த ராமானுஜ ஸ்ட்ரீட்டை. இது குறித்து பல முறை தமிழக முதல்வருக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் முறையிட்டும் எந்த பயனும் அளிக்கவில்லை. இதனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறைப்படி வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையில் நீதி அரசர்கள் இந்த சுவரை அகற்ற மாவட்ட நிர்வாகத்துக்கு உத்தரவு பிறப்பித்தார்கள். உத்தரவு பிறப்பித்து 20 நாட்களுக்கு மேலே ஆகியும் இந்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் இந்த விடியல் அரசு என்று கூறிக்கொள்ளும் விடியா அரசும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அனைத்துக்கும் நீதிமன்றத்தை மக்கள் நாட வேண்டும் என்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு எதற்கு? மேலும் செயல்படாத மாவட்ட நிர்வாகத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு மக்கள் வரி பணத்தை ஊதியமாக வழங்குகிறது. நீங்கள் காண்பது சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு ஆணை. இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டு உள்ளது. மாவட்ட நிர்வாகத்துக்கும் RDOக்கும் நகல் அனுப்பப்பட்டு உள்ளது. இது இந்த தீர்ப்பாணையை சுட்டிக்காட்டி மாவட்டத்துக்கு நிர்வாகத்துக்கு அனுப்பப்பட்ட மனு. இது ஆக்கிரமிப்பு செய்து பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இது முதல்வருக்கு அனுப்பப்பட்ட மனுவின் காப்பி. இது அரசாங்க பதிவேட்டில் பொது வழி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த விடியல் அரசு இனிமேட்டாச்சும் விழித்துக் கொள்ளுமா, அல்லது வழக்கம் போல் இந்த விடிய அரசு தூங்கி